ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். Dhaba styleல புல்கா ரொட்டி. புல்கா ரொட்டிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, எண்ணெயே சேர்த்தாம மாவு பிசையும் போதும் எண்ணெய் சேர்த்தக்கூடாது. நம்ம அந்த சப்பாத்தி செய்கிறோம் இல்லைங்களா, அப்பையும் எண்ணெயே சேர்க்காம நல்லா ட்ரையாக செய்யக்கூடிய ரொட்டிக்கு பேர் தான் புல்கா ரொட்டி. இந்த புல்கா ரொட்டிக்கு எப்படி நம்ம கோதுமையை வாங்கி அதை அரைச்சி இந்த புல்கா ரொட்டி எப்படி செய்யறது அப்படிங்கிற ஃபுல் ப்ராசஸை இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசையணும், புல்கா ரொட்டிக்கு எப்படி மாவு பிசையணும், பூரிக்கு எப்படி மாவு பிசையணும், பிசைஞ்சு சாஃப்டான சப்பாத்தி பூரி வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபையும் போட்டுருங்க. இப்போ கோதுமையை வந்துட்டு நான் வந்து க்ளீன் பண்ண சுத்தமான கோதுமையாக தான் வாங்கியிருக்கேன். கோதுமையை மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது மைதா மாதிரி ரொம்ப நைஸாக பவுடர் ஃபார்மில் அரைச்சிருவாங்க. சில மிஷின்லலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் தான் மிஷினில் போட்டு ஓட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஓட்டும் போது நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க, ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரி வேணாம், கொஞ்சம் ஒரு சுற்று முன்னாடி அரைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் அது பார்க்குறதுக்கு வந்துட்டு அந்த பவுடர் ஃபார்மில் இல்லாமல் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு சப்பாத்தி பூரி எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்துட்டு எப்பயுமே ஒரு பத்து கிலோ வாங்கி நான் ஒட்டுக்கா அரைச்சி வச்சுக்குவேன். இந்த மாதிரி ரைஸ் பேக்கில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்த கோதுமையை உடனே வந்துட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டுருங்க. ரொம்ப சூடாக இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம கிட்டே இருக்கக்கூடிய ஜல்லடையில் சலிச்சு எடுத்துருவோம். கோதுமை வாங்கும்போது பார்த்திங்கன்னா சம்பா கோதுமை இருக்குது, பஞ்சாபி கோதுமை இருக்குது, அந்த மாதிரி நிறையா டைப்பில் கோதுமை இருக்குது. சம்பா கோதுமையில் பார்த்திங்கன்னா கோதுமை ரவைக்கு வந்து அந்த கோதுமை பெஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி சம்பா கோதுமை வாங்கி அதில் எப்படி நம்ம ரவை பண்ணலாம் அப்படிங்கிற ப்ராசஸையும் நான் உங்களுக்கு வரப்போகிற நாட்களில் அப்லோடு பண்ணுறேன். சப்பாத்தி மாவுக்கு நீங்கள் நார்மலான பஞ்சாபி கோதுமையே கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா சுத்தமானதாக க்ளீன் பண்ணதாக இருந்தால் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதை அப்படியே நீங்கள் கொண்டு போய் டைரெக்டாக மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். மாவு நல்லா உபரியாய் வரணும் கோதுமை மாவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நாலு கோதுமையை எடுத்து வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப எலசாக பிஞ்சாக இருக்கக்கூடாது. நல்லா முத்தலான கோதுமையாக நல்லா மாவு மாதிரி க நம்ம பல்லில் கடிப்படணும். நம்ம வாயில் கடிக்கும் போதே நல்லா மாவாக உடஞ்சி வரணும். அந்த மாதிரி மொத்தமான திக்கான கோதுமையாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சல்லடையில் தான் நான் சலிச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து ரொம்ப ஃபைனாக இருக்கக்கூடிய சல்லடையில் யூஸ் பண்ணாதீங்க.
பெரிய ஹோல்ஸாக இருக்கும் இல்லைங்களா, அந்த சல்லடையும் வேணாம். ரொம்ப சின்ன ஹோல்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த சல்லடையும் வேணாம். மீடியம் ஹோல்ஸ் இருக்கக்கூடிய சல்லடையாக பார்த்து எடுத்து அதை சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு பிசையிறது எப்படிங்கிறத பார்த்துருவோம் குயிக்காக. ரெண்டு கிளாஸ் போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் கோதுமை மாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை சேர்த்து பிணைய போகிறோம். ஃபுல்கா ரொட்டி தான் இன்றைக்கி பண்ணுறோம். இதில் வந்து எண்ணெயே சேர்க்கக்கூடாது. மாவு பிணையும் போதும் எண்ணெய் சேர்க்கக்கூடாது, ரொட்டி போடும்போதும் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. அதுதான் ஃபுல்கா ரொட்டிங்கிறது. எண்ணெய் இல்லாமல் அதே போல் அடுப்பில் வச்சு நம்ம அந்த ஃபயர் பண்ணி எடுக்க போகிறோம். அது நான் எப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவையும் தண்ணியும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி விரல்களை வந்து மடக்கி நல்லா குத்து குத்துன்னு மாவு மேலே குத்த போகிறோம். இது வந்து காமெடியாக கூட இருக்கலாம், ஆனால் இப்படி மாவு பிசைஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கை வலிக்காமல் சீக்கிரமாக பிசைஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாகவும் மாவு பிசைய முடியும். நம்ம விரல்லையே போட்டு பிசைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா மாவு கையிலேயே ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும், டைமும் எடுக்கும், கையும் வலி எடுக்கும். இந்த மாதிரி விரலை நல்லா மடக்கி நீங்கள் மாவு மேலே இப்படி சாஃப்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போது ஈஸியாக மாவு பிசைஞ்சிடலாம். மாவு கையிலேயே ஒட்டாது. என்னோட நிறைய North Indian friends, P G aunty எல்லாரும் மாவு பிசையும் போது நான் பார்த்துருக்கேன். அவங்க இந்த மாதிரி தான் மாவு பிசைவாங்க. அஞ்சு கிலோ மாவை கூட அசால்ட்டாக ரெண்டே நிமிஷத்தில் பிசைஞ்சிருவாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி விரலை வந்து மடக்கி அதுக்கு மேலே வந்து சாஃப்டாக நம்ம வந்து தண்ணி தெளித்து தெளித்து மாவு மேலே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். நீங்கள் விரல்லையே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும், கையும் வலி எடுக்கும். அதனால் இந்த மாதிரி கையில் மடக்கி நீங்கள் மாவு மேலே நல்லா நீங்கள் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி நல்லா குத்தி விட்டிங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சிடலாம். இந்த ஃபுல்கா ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியமாக மாவு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், கையில் எடுக்கும்போது கையில் ஒட்டக்கூடாது. அதே போல் ஈரப்பதமாகவும் மாவு இருக்கணும். ரொம்ப ட்ரையாக மாவு பிசைய வேணாம், ரொம்ப வர வரன்னு பிசைய வேணாம். கொஞ்சம் கொல கொலப்பாக கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்கா ரொட்டிக்கு பாருங்கள், நான் வந்து என்கிட்ட வந்து இந்த கல்லில் பண்ண சப்பாத்தி கல், அதுக்கு உட்டன் கட்டை நான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக மாவை பால் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். பால் சைஸில். ரொம்ப சன்னமாகவும் தேய்க்க வேணாம், ரொம்ப மொத்தமாகவும் தேய்க்க வேணாம், மீடியமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பாலை உருட்டி எடுத்துட்டு வர மாவு போட்டு எண்ணெய் தொட்டு தேய்க்கக்கூடாது. வர மாவு, நம்மளோட வர கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, அதிலேயே பெரட்டி எடுத்து மீடியமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணியும் தேய்க்க வேணாம், லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்துக்கோங்க. மாவு பிணைஞ்சு உருண்டை பிடிக்கும் போதே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம், பிணைஞ்சது கரெக்டாக பிணைஞ்சிருக்கோமா இல்லையான்னு. அந்த உருண்டை வந்து விரிசல் இல்லாமல் கையில் ஒட்டாமல் வரும்போதே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், கரெக்டான பக்குவத்தில் பெ பிணைஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு.
ஒரு அடுப்பில் கல் வச்சுக்கோங்க, இன்னொரு அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இரும்பு கல், நான்ஸ்டிக் கல் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு செகண்டுக்கு மட்டுங்க பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும், கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் சப்பாத்தியை திருப்பி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன் சைடு சூடு பண்ணோம், திருப்பி போட்டு ஆறு செகண்டு தான் சூடு பண்ணுறோம். ரொம்ப நேரம்லாம் சூடு பண்ண போகிறதில்ல. தேவைன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம திருப்பி போட்டு வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த சைடு இல்லாமல் அதுக்கு ஆப்போசிட் சைடில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுப்பில் நம்ம அப்படியே போட்டுட்டு அது உப்பி வரும்போது திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். இதுக்கு வந்து இந்த ஃபுல்கா ரொட்டி பண்ணக்கூடிய கிரில்லு வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கிரில்லு இல்லாமல் அப்படியே நீங்கள் அடுப்புலையும் போட்டு கூட சப்பாத்தியை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கிரில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஃபயர் பண்ணுறதுனால லைட்டாக இந்த மாதிரி சுற்றியும் கருப்பு கலரில் வரதான் செய்யும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், ரெண்டு சைடும் கலர் மாறி பபுள்ஸ் வந்த உடனே எடுத்துடணும். எடுத்து இந்த மாதிரி பக்கத்துலேயே ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சு சப்பாத்தியோட எல்லா பக்கமும் நெருப்பில் படுற மாதிரி சூடு பண்ணுறோம். திருப்பி போட்டும் அதே போல் சப்பாத்தியோட எல்லா சைடும் நெருப்பில் படுற மாதிரி காட்டணும். காட்டிட்டு எடுத்துட வேண்டியது தான். கிரில் பேன் இருந்தால் ஓகே, இல்லைன்னா நார்மல் இடுக்கி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுலேயே கூட நம்ம சுற்றியும் நெருப்பில் ஃபயர் பண்ணி எடுத்துடலாம். நல்லா பட்டர் வச்சு சாப்பிடும்போது ரெண்டு மூணு சப்பாத்தி குழம்பு கிரேவி இல்லாமல் அப்படியே சாப்பிட்றலாம். சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ சப்பாத்தி காயாமல் இருக்கிறதுக்காக சன்னமான காட்டன் துணியில் சுற்றியும் wrap பண்ணி இந்த மாதிரி ஹாட் பேக்கில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி ஈரமும் ஆகாது, காயாமலும் இருக்கும். என்னோடய வீடியோஸில் பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்கா ரொட்டி எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சமைங்க, பாசிட்டிவாக இருங்க. Bye, take care.